<laughs> எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கியோ, எப்போ சமைப்பியே எப்போ சமைப்பியன்ட்டு. ஆமாம், போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சது, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரப்போகுது. நீங்கள் கேட்குறதும் ஒரு நியாயம்தான் பார்த்துடுங்க. அதனால தான் வேலையை சீக்கிரம் முடிச்சிடலான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒலை வந்து கொதிக்குது. ஆமாம், நண்டு குழம்பு அவியுது, மீன் வந்து அம்புது. ஆமாம், இன்னும் வேறு சிக்கன் மட்டும்தான் இருக்குது. அதையும் கழுவி குழம்பு வச்சிட்டோம்னா சாப்பாடு ரெடி. எல்லாரும் சாப்பிட வந்துடலாம் நாளைக்கு. அப்புறம் நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வாரியோ, வரவியெல்லாம் உங்கள் பேரை கமெண்ட் பண்ணி விடுங்க. ஆச்சு டெய்லி சொல்லுதேன். நேற்று வந்து இம்மானுவேல் நாசரேத் அங்கேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காவோ. ஆமாம், எங்களுக்கு வந்து சொந்த ஊர் திருச்செந்தூர் பார்த்துடுங்க. ஆமாம், அதுவும் இதுவும் பக்கம் தானே. நம்மளாம் இப்போ ஒன்றுக்குள்ள ஒன்று ஆகிட்டோம். நேற்று நம்ம வீடியோக்கு கமெண்ட் பண்ண வீலெல்லாம் பார்த்துருவோமா? இம்மானுவேல், பரிமலா தேவி, முருகன், நிர்மலா, செல்வம் தமிழ், அதுக்கப்புறம் யாரு கனி, அதுக்கப்புறம் குலசை முத்தாரம்மன் தமிழ் அப்படிங்கிற ஒரு சேனல். ஆமாம், இவ்வளோ பேர் நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காவோ பார்த்துடுங்க. ஏட்டி மல்லி, சிக்கனையும் குழம்பு கூட்டி போட்டுற வேண்டியதானே. ஆனால் ஒன்று டீ, சிக்கன் வந்து நம்ம திருச்செந்தூர் ஸ்டைலில் வையிட்டி தேங்காய்லாம் அரைச்சி போட்டு, சரியா? ஆ சரியாச்சி, நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சிருவோம். ஆனால் இப்போ வைக்க முடியாது பார்த்துடுங்க. ஏதாவது ஒரு அடுப்பு இறக்குனா தான் வைக்க முடியும். ஏன் டீ இன்னொரு அடுப்பு கூட்ட வேண்டியதானே? ஐயா ஆச்சி, இருந்த வரவெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆமாம், இதுக்கு மேலே அடுப்பு கூட்டினா இடமும் இல்லை, பிறகு நம்ம உட்கார்றதுக்கு இடம் இருக்காது பார்த்துடுங்க. கொஞ்சம் பொறுத்துடுங்க ஆச்சி. மீன் குழம்பு போட்டு ரொம்ப நேரம் ஆகிட்டு பார்த்துடுங்க. ஆமாம், அது இறக்க வேண்டிய நேரம் வந்துட்டு. அதை இறக்கிட்டோம்னா நம்ம சிக்கனை கழுவி குழம்பு கூட்டி போட்டுற வேண்டியதான். ஆ சரி டீ, சரி சரி. ஆமாம், அந்த நெட்டே எங்கே ஆளையே காணோம்.
ஆச்சி மறந்துட்டியலா? அரிசி வாங்குக்கு கடைக்கு அனுப்பியிருந்துலா?
ஓ ஆமாம் ஆமாம். ஏ அம்மா, இப்போல்லாம் ஒரு விஷயம் ஞாபகமே இருக்க முடிக்கி, உடனே உடனே மறந்துடுது. வயசானாலே இப்படி தான் போல. ஏட்டி மல்லி, சிக்கன் குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லுதேன். சொல்லிட்டு எனக்கு வெளியே ஒரு வேலை அவசரமாக இருக்குட்டி, நான் போகிறேன். நீங்களும் குழம்பு வச்சுட்டு போன் அடிங்க என்ன. ஆ சரிங்க ஆச்சி. மொதல் நல்லா சிக்கனெல்லாம் கழுவி எடுத்துக்கிடுங்கட்டி, உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி எடுத்துக்கிடுங்க. ஆ சரிங்க ஆச்சி. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக துண்டு துண்டாக வெட்டி வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா மிக்சி ஜாரில், ஆமாம் வேண்டாம் வேண்டாம், மிக்சியில் அரைக்க வேண்டாம் டீ, ருசியே வராது. அதான் அம்மி கல் கிடக்குல, யாராட்டும் ஒருத்தர் அம்மியில் உட்காந்து அரைங்க. ஒரு பாதி முறி தேங்காய் எடுத்துக்கிடுங்க. பிறகு ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம், ஆமாம் கொஞ்சோண்டு சீரகம், இது அவ்வளோத்தையும் நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கட்டி. அதுக்கப்புறம் ஒரு மண் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி மற்றதெல்லாம் உனக்கு தெரியும்ல, அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கறியை போட்டு கறி மசாலா இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வேக விடு. உப்பு முக்கியமாக போட்டுட்டி நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க தேங்காவெல்லாம் போட்டு அப்புறம் இது என்னென்ன மசாலாலாம் இருக்கோ அது எல்லாத்தையும் அள்ளி போட்டு, ஆமாம் நல்லா மணக்க மணக்க சிக்கன் குழம்பு வை ஆச்சி வந்துடுது என்ன. ஆ சரிங்க ஆச்சி. ஏட்டி சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஆச்சி, எப்பயும் நம்ம சிக்கன் குழம்பு வைக்கிற மாதிரி தானே, இந்த தேங்காய் மட்டும் புதுசாக அரைச்சி ஊற்ற சொல்றியா அப்படிதானே? நான் பார்த்துக்கிடுதேன். ஏட்டி மல்லி, நீ ஒரு கற்பூரம் மாறிட்டி. ஆமாம், கப்புன்னு பிடிச்சிக்கிடுவேன். சரிடி, பார்த்துக்கிடுங்க, நான் வாரேன்னு. ஆ சரிங்க ஆச்சி.
ஏட்டி மல்லி, உன்ட்ட நேரத்துல இருந்தே ஒன்று கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் டி, எதுவும் தப்பாக நினைக்க மாட்டியே?
இக்கா தப்பா நினைக்கிற மாதிரி நீங்க என்னக்கா கேட்க போறியே? கேளுங்கக்கா.
இல்லட்டி, தமிழ் மாதத்துக்கு ஒன்றாந்தேதி வரப்போகுதுல.
ஆமாக்கா, ஆடி மாசம் தானே?
ஆமாட்டி, குழு பணம் கட்டணும்ல டி.
ஆமா பாத்தியலக்கா, ஒன்னாம் தேதி ஆனா குழு இருக்குல்ல, அதையே மறந்து போச்சு எனக்கு.
அதான் டி, இந்த மாதம் குழு கட்டுறதுக்கு பைசா இல்லை பத்துக்க. ஒரு முந்நூறுரூவா தந்தா நான் வட்டி மட்டும் கட்டி விட்டுருவேன்.
ஏக்கா இதே ஏங்க இப்படி தயங்கி தயங்கி கேட்குறியே? உங்களுக்கு சேர்த்து நான் கட்டி விட்டுறேன். உங்களுக்கு காசு இருக்கும்போது எனக்கு கொடுங்க.
வேண்டாம் டி, ஒரு முந்நூறுரூவா மட்டும் கொடு வட்டி கட்டுக்கு.
வட்டியே கட்டிட்டு இருந்தா முதல்ல இன்னைக்குக்கா இறங்கும், பிறகு வட்டியா தான் கொடுத்துட்டு இருந்த மாதிரி இருக்கும். விடுங்க, நான் கட்டிடுறேன், நீங்க காசு இருக்கும்போது எனக்கு கொடுங்க போதும்.
ஏட்டி மல்லிக்குட்டி, நான் கேட்கும் போதெல்லாம் தயங்காமல் உதவி செய்கிறா. இதுக்கெல்லாம் நான் எப்படி தான் கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல.
ஆ கை மரம் செய்யாண்டா, கால் மரம் செய்யாண்டா, சத்தாட்டம் இருங்க. அரிசி வாங்க போனையில என்ன ஆளை காணுமே. எம்மா உன்ட்ட போன் இருக்கோ? ஏன்ட எதுக்கா போனு? அந்த மனுஷன் போன வாங்கி தந்திருக்காரு. போன் வாங்கி தந்தா அவர் எங்க இருக்காரு, ஏது பண்ணுதாரு, எப்ப வீட்டுக்காரு வியன்ட்டு நச்சரிப்போம்ல. அதனால எனக்கு போனே வாங்கி தரலக்கா அந்த மனுஷன். ஐயா அப்படியா? சரி இரு, அப்ப நான் போன் அடிக்கேன். ஆ ரிங்கு போகுது, ரிங்கு போகுது. ஏட்டி கடைக்கு போன நேரம் காணுமா? எவ்வளவு நேரம்? ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கிட்டு இருக்கு, எவ்வளவு நேரம் டீ?
இக்கா நானே இப்போ உங்களுக்கு ஃபோன் அடிக்கலான்னு தான் இருந்தேன்.
என்ன டீ என்னாச்சு?
இக்கா அரிசி பச்சரிசியா இல்லைன்னா சிவப்பு அரிசியா அப்படின்ட்டு கேட்காரு கடைக்காரு.
பச்சரிசியா? நம்ம இட்லிக்கா மாவு அரைக்க போறோம். ஏட்டி அது என்னது அரிசி பேரு என்ன தெரியுமா? இக்க நம்ம வழக்கமா வாங்குற அரிசி பேர் என்னது?
ஏட்டி அரிசி பிராண்டு பேர் ரோஸு. ஆமாம், எழுபது ரூபா அரிசின்னு கேட்க சொல்லுட்டி.
இந்த சொல்லுதேன் சொல்லுதேன். ஏட்டி என் லைன்ல இருக்கியா?
இருக்கேன் கே சொல்லுங்க.
ஏட்டி அரிசி பேரு ரோஸு. ஆமா, எழுபது ரூபா அரிசின்னு கேளு, அஞ்சு கிலோ வாங்கிட்டு வா போதும்.
ஆ சரிக்கா. பிறகு வந்து பச்சரிசி சிவப்பு அரிசிலாம் காட்டுதா, அவ்வளோ வாங்கணுமா ஏதாவது?
ஏ ஆண்டவரே, ஏட்டி நீ பச்சை கலர்ல இருக்கிறத வாங்காண்டா, சிவப்பு கலர்ல இருக்கிறத வாங்கண்டா. ஆமா அரிசி பேரு ரோஸு, எழுபது ரூபா அரிசின்னு கேளு தருவாரு.
ஆ சரிக்கா வைக்கேன்.
ஆ வை வை வை. இவ்வளவு நேரம் என்ன அரிசின்னு தெரியாம தான் நின்று பேக்க பேக்க முழிச்சிட்டு இருந்திருப்பாள் போல. அதான் இவ்வளவு நேரம் இருக்கு. ஒரு போன் அப்பதே போட்டுக்கலாம்ல, நம்ம போடவே தெரியுது.
ஏட்டி மல்லிக்குட்டி, முன்ன பின்ன அரிசி வாங்குறதுக்கு கடைக்கு போயிருந்தா தெரியும். இப்போ தானே மொதல் வாட்டி பேர் கல்வோ.
ஆமாக்க பத்தியில இது எனக்கு தோணலையே. இனிமே மாசத்துக்கு ஒரு ஆள் அனுப்பிட வேண்டியதாக்கா, அரிசி வாங்குறதுக்கும் மளிகை சாமான் வாங்குறதுக்கும். அப்பதானே எல்லாருக்கும் தெரியும். ஒரே நம்மளே போயிட்டு இருந்தோம்னு வச்சுடுங்க, நம்மளை தவிர வேற ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாது. சப்போஸ் நம்மளால முடியல அவ்வளோதான் போனோம் அப்படின்னா என்னது பேக்க பேக்க தான் முழிப்பாளுவோ. அதனால மாசத்துக்கு ஒரு ஆளுன்னு நம்ம கணக்கு போட்டு அனுப்பிட வேண்டியதான்.
ஆமாட்டி, என்னமோ அப்படி செய்வோம். ஏட்டி மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுன்னு நினைக்கேன், இறக்கிடுவோமா?
இந்த நான் வாரேக்க, உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், பார்த்துட்டு இறக்கி வைக்கேன்.
ஆ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, இறக்கிற வேண்டியதான்.
ஏட்டி பார்த்துட்டி கையை சுட்டுக்காத.
ஆ சரிக்க. ஏ அம்மா, மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி. என்ன மணமா இருக்கு. பரவ என்ன சும்மையா, நல்ல பாரம்பரியமா மண் சட்டியில கையால தேங்காய் அரைச்சி மசாலா அரைச்சி கூட்டி வச்சிருக்கோம்ல, மணமா தான் இருக்கும். ஆனா என்ன நீதான் நாங்களும் கையால மசாலா அரைச்சி தேங்காய் அரைச்சி வச்சாலும் எங்களுக்கு இப்படி வரமாட்டிக்கே. ஆனா எக்க உங்ககிட்ட ஏதோ ஒரு கலை இருக்கு. <laughs> அப்படிலாம் ஒன்றும் இல்லட்டி. ஏக்கா அந்த நெருப்பு கொஞ்சம் ஆற போடுவோமா?
ஆமாட்டி, ஏன்னா சிக்கன்லாம் இன்னும் கழுவ வேண்டியிருக்கு பத்தியா, அதனால கொஞ்சம் அணைய போடு.
ஆ சரிக்க. நான் குழம்பு மூடி கேக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு வரேன்க்க. ஆ சரிட்டி, இப்பதான் அதை சொல்லலான்னு வந்தேன். சரி போய் எடுத்துட்டு வா. ஏக்கா இங்கனையே வைப்போமா இல்லைன்னு உள்ள கொண்டு வைப்போமா? இங்கனையே வச்சா இடைஞ்சலா இருக்கும் பத்தியலா?
ஆமாட்டி, இங்கேயே வச்சா வெயிலில் ஒரு மாதிரி போயிடும். நீ உள்ளே கொண்டு வச்சுட்டு வந்துரு. அதுக்கப்புறம் சிக்கனை கழுவி நம்ம அதுக்கப்புறம் குழம்பு வச்சுக்கலாம். பரவ சாப்பாடு கொடுக்கச்சில வேணால் எடுத்து வெளியே வச்சுக்கலாம் டீ.
ஆமாக்கா, நானும் அதான் நினைச்சேன், உள்ளேயே கொண்டு வச்சிருவோம். ஏ ரசத்தி இரு, மூடி எடுத்துட்டு வரேன்டா, நான் அங்கதான் வாரேன். ஆ சரிக்கா.
சின்ன சின்ன துண்டாக போடுவோமா, இல்லைனா இந்த காலு லெக் பீஸ் மட்டும் கொஞ்சம் பெரிய துண்டாக போடுவோமா? சரி மல்லிக்குட்டி வரட்டு, அவகிட்டே கேட்டுக்கிடுவோம்.
இக்கா கறியை வெட்டி போடுறதுக்கு அந்த பாத்திரம் கரெக்டா இருக்குமா பாருங்க.
ஆ போதும் டீ, போதும் போதும். ஏட்டி சிக்கனை கழுவுக்கு தண்ணி எடுக்கணும்ல?
ஆமாக்கா, இப்போ தான் அவன் பேருக்கா ஒரு குடத்தை எடுத்துட்டு வரட்டி, நீங்க அதுக்குள்ள துண்டு துண்டா வெட்டி போடுங்க.
ஏட்டி மற்ற பீஸ்லாம் சின்ன சின்னதாக வெட்டி போட்டு இந்த தொடை பீஸ் மட்டும் லெக் பீஸ் மாதிரி அப்படி போட்டுடலாமா? ஆளுக்கு ஒரு காலு.
அப்படி பெருசா போட்டா அவியுமாக்கா?
ஏன் டீ அவியாது? அவியும்.
ஆ சரிக்கா, அப்போ போடுங்க. ஆளுக்கு ஒரு கால் வருமா? பிறகு ஒருத்தருக்கு கிடைச்சி ஒருத்தருக்கு கிடைக்கலன்னா சண்டைக்கு வருவோம்ல.
சின்ன பிள்ளைகளுக்கு கால் வைக்காண்டாண்டி, அவங்களுக்கு இந்த ஈரல் அதே மாதிரி வச்சோம்னா நல்லா சத்து. ஆமாம் நல்லா சாப்பிடும். அந்த மாதிரி கொடுத்துட்டு நம்ம பெரிய ஆட்களுக்கு ஆளுக்கு ஒரு கால் எடுத்துக்கிடுவோம்.
ஆ சரிக்கா. அப்போ ஈரல் மட்டும் கொஞ்சம் பெருசு பெருசா நிறைய துண்டு வர மாதிரி போட்டுருங்க.
ஆ சரி டி. ஏட்டி கால் இப்படி தான் வரும் பார்த்துக்க.
ஆ பரவாயில்லக்கா பரவாயில்ல. ஆமாம் அந்த மாதிரி இருந்தாலும் அவிஞ்சிருந்தான், நீங்கள் போடுங்க.
ஆ சரி டி.
தேங்காய் கீரணும்ல. சரி உட்காந்துட்டு எந்திரிக்க கொஞ்சம் மாச்சலாக தான் இருக்குது. அவள் தண்ணி எடுத்துகிட்டு வரட்டு, கையோட ஒரு தேங்காவும் எடுத்துகிட்டு வர சொல்லிடுவோம். இனி கறியெல்லாம் அடுப்பில் கூட்டி போட்டுட்டு தான் பிள்ளைகளோட தேடைக்கு போனோம். ஞாயிற்றுக்கிழமை வரையா அவ்வளோ வரம் பையனை பேருப்பாவோ விளையாடுறதுக்கு. ஒருத்தி வடக்கனுக்கானா ஒருத்தி தெக்கனுப்பா. ஆமாம், அவளோட பிடிச்சி இழுக்கக்குள்ள எனக்கு ஒரு பாடாயிரம் போங்க.
<laughs> ஏட்டி எல்லார் வீட்லேயும் அப்படிதான். இந்த வீட்டுக்குள்ளேயே அடைச்சி போட்டுக்கிட்டு டிவி செல்போனை பார்த்து கெட்டு போகிறதுக்கு இப்படி கொஞ்சம் நாலு இடத்துல போய் விளையாடட்டு டி.
ஆமாம் அதுவும் சரிதான். இது இது நம்ம கிராமங்கிறதுனால நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறதுனால பாதுகாப்பாக இருக்குது. சிட்டியில் எப்படி விட முடியுமா சொல்லுங்க?
அதுவும் சரிதான் டி.
ஆனால் சிட்டியில் இருக்க பிள்ளைலாம் பாவம் தானக்க, அந்த நாலு செவத்துக்குள்ளேயே தானே அடைஞ்சு கிடக்கணும். ஏதாவது ஞாயிற்றுக்கிழமையானா அவ எப்பவும் வெளியே கூட்டு போனாதான் உண்டு என்னக்க.
ஆமாம்.